வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களும் மகிழ்ச்சிகரமானதா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. என்னத்தை சொல்லணும்? நான் ஏதோ சொல்றேன்னு சொன்னேன், அது வருதா பார்ப்போம். ஆ ஆ ஆ எனக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ, பிள்ளையாருக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. கிருஷ்ணா அர்ஜுன யுத்தம். அதான் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் எப்படிங்க யுத்தம் நடக்கும், எப்ப நடந்தது அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. அது எனக்கு தெரியுது. அவங்க ரெண்டு பேரும் அந்த நட்பானது அப்படி ஒரு பிணைப்பு. கிருஷ்ணன்னா அர்ஜுனன், அர்ஜுனன்னா கிருஷ்ணன், அப்படி ஈருடலும் ஓர் உயிருமாக இருந்தவர்கள் இல்லையா? அவங்களுக்கு எப்படியா சண்டை வந்தது? யுத்தம்னாக்கா பயங்கர போர் இல்லையோ அப்படின்னு நீங்க யோஜனை பண்ணலாம். இந்த கதையும் மகாபாரதத்தின் கிளைக்கதைகளில் கிடைத்த ஒரு அற்புதமான முத்து. கயன் அப்படின்னுட்டு ஒரு கந்தர்வன். கந்தர்வன்னா யாருன்னு முதல்ல சொல்றேன். இப்ப நாமெல்லாம் மனிதர்கள், அதுக்கும் கீழே விலங்குகள். இப்போ மேலுலகத்துல தேவர்கள்னு இருக்கிறாங்க. தேவர்கள்ங்கிறவங்க இப்ப இந்திரன், அக்னி, வருணன், அவங்கெல்லாம் வந்து அஷ்டதிக் பாலகர்கள், அவங்கெல்லாம் வந்து தேவர்கள். தேவ மாதர்கள் ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை, அவர்கள்லாம் அங்க ஆடி பாடுகிறவர்கள். கந்தர்வர்கள் அப்படிங்கிறவங்க அவங்க மனுஷங்களும் இல்லை, ரொம்ப தேவர்களும் இல்லை. அந்த இந்திரனுடைய சபையில் கிண்ணரி அப்படிங்கிற வாத்தியத்தை வாசித்து கொண்டு பாடுவார்கள். அப்படியே ஆகாசத்துல அப்படியே அப்படியே பறந்து போவாங்க. அவ்வளோ அழகா பாடுவாங்க. ஜோடி ஜோடியா பறந்து போவாங்க. அவங்களுக்கு ரெக்கை இருக்கும். அது ஒரு கந்தர்வர்கள் அப்படின்னாக்கா, இப்ப கபாலி கோவில்லெல்லாம் இந்த பூச்சொரிதல்னு ஒண்ணு நடக்கும். ஒண்ணு ஊஞ்சல் மாதிரி கயத்தை வச்சு அப்படி ஆட்டிக்கிட்டே வந்து கிட்ட வந்து அப்படி பூவை கொட்டிட்டு போகுமே, அது ஒரு கந்தர்வன். ரெக்கை இருக்கும், ஆனா கால் கையெல்லாம் மனுஷன் மாதிரியே இருக்குமே. ஆண்களும் உண்டு பெண்களும் உண்டு. அவன் தான் கந்தர்வன். கந்தர்வன் பூச்சொரிதல் அப்படின்னுட்டு கோவில்ல நடக்கிறதுனால அடுத்த முறை உங்க வீட்டு குழந்தைகளெல்லாம் அழைச்சின்னு போய் இதுதான் கந்தர்வன் அப்படின்னு நீங்க காட்டலாம். சரியா? இப்ப கோவில்ல வாகனங்கள்லாம் எதுக்கு ஒரு ஒரு நாளும் ஒன்னொன்னு? அப்ப அந்த குழந்தைகளுக்கு சிங்கம்னா என்ன, புலினா என்ன, யாழி வாகனம்னா என்ன, என்னன்னு தெரியறதுக்காக தான் அந்த திருவீதி உலா வரும்பொழுது பெரியவங்கள்லாம் சொல்லுவாங்க, இன்னைக்கு பாத்தியா அப்படியே சிம்ம வாகனத்துல எப்படி இருந்தது, வெள்ளை ரிஷபம் பாத்தியானா ஒரு ஒரு மிருகத்தை பத்தியும் அடுத்த தலைமுறைக்கு இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. எந்த ஜூக்கு யார் அழைச்சின்னு போனாங்க இல்லைங்களா?
இப்ப இந்த கயன்கிற கந்தர்வன் புதுசா அவனுக்கு ஒரு தேர் கிடைத்தது. இந்த எனக்கு இந்த இடத்துல என்ன ஞாபகம் வருதுன்னா, இப்ப புதுசா ஒரு மோட்டார் பைக் வாங்கி கொடுத்தா இந்த இளைஞர்கள் கண்மண் தெரியாம ஓட்டுறாங்க, இடுக்குல பூந்து அங்க பூந்து, அதாவது த்ரில் பட் it kills, அது தெரிய மாட்டேங்குது. கண்ணா பின்னான்னு கண்ணு மண்ணு தெரியாம அது காரோ இல்லை பைக்கோ, அந்த அந்த இளம் வயது பயமறியாமல் கண்ணா பின்னான்னு ஓட்டி ஆக்சிடென்ட்டும் ஆகுது. நான் அதை ஏன் சொல்றேன்னா, அந்த மாதிரி தான் இந்த கயன் என்ன பண்ணிட்டான், பாட்டு பாடினதுல குஷி. இந்த விசில் அடிச்சுக்கிட்டு கார் ஓட்டுவாங்க சில பேர். அந்த காலத்துலலாம் கார் கண்ணாடி கது கண்ணாடி ஏற்ற மாட்டாங்க. இப்பெல்லாம் எல்லா காருக்கும் கண்ணாடி. அந்த காரு இப்படி கையை வச்சுக்கிட்டு மேலே தாளம் போட்டுக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு கார் ஓட்டுவாங்க. அது ஒரு மாதிரி அவங்க என்ஜாய் பண்ணாங்க. அது போல இந்த கயன் கண்ணா பின்னான்னு தேர ஆகாசத்துலேருந்து அப்படி பூமிக்கு கொண்டாந்து இப்படி போய் அப்படி போய் அவனுக்கே அந்த த்ரில் தாங்கலை. அவன் அப்படியே பாட்டும் பாடிக்கிட்டு சுத்து சுத்துன்னு சுத்திட்டு இப்படி கீழே வரதும் மேலே வரதும் அவனுக்கே திரு ரொம்ப சந்தோஷம். துவாரகை நகரம், கண்ணன் அதிகாலை வேளையில போய் நீராடிட்டு முகமெல்லாம் கழுவிக்கொண்டு அந்த பங்கஜதள நேத்திரன் அவன் கரைக்கு ஏறி வரும்பொழுது இந்த கயன் எந்த இடம் யார் இருக்கிறாங்கன்னு பார்க்காம ஒயின்னு அப்படியே கீழே வந்துட்டான். வந்தா கிருஷ்ணர் அப்படியே அந்த குதிரையெல்லாம் நம்ம தலையில மிதிச்சிரும் போல இருக்கேன்னு அப்படி குனிஞ்சவர் தடுமாறி கீழே விழுந்துட்டார். அவ்வளவுதான் கிருஷ்ணருக்கு வந்தது கோபம். இந்த சில சமயம் ஏரோப்ளேன் போகும் கிராமத்துல, நீங்க பார்த்துருக்கீங்களா? அத்தாடிம்பாங்க, அது கிட்ட வராது. ஆனா ஐயோ தலையில இடிக்கிறாப்புல போச்சுங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இவன் தலையில இடிக்கிறாப்புலயே வந்துட்டான். வந்து கிருஷ்ணர் நிலை குலைந்து கீழே விழுந்த உடனே, ஏ கயா உன்னை தொலைத்து விடுகிறேன் அப்படின்னு ஒரு சத்தம் போட்டார். அப்புறம் எழுந்து இப்படி மண்ணெல்லாம் தள் தட்டி விட்டுக்கிட்டு, உனக்கு அத்தனை திமிரா, தொலைத்து விடுகிறேன்னு. அவன் அந்த இருக்கிற என்ன வார்த்தை சொல்வீங்க, அவனுக்கு இருக்கிற ஜோர்ல அப்படி குனிஞ்சு பார்த்தானா, கிருஷ்ணர் ஏதோ கத்துறாரு அப்படின்னு. அவனுக்கு அவர் என்ன திட்டுறாருங்கிறது காதுல விழுந்தது. பார்த்தான், உன்னை தொலைத்து விடுகிறேன்னு சொல்ல உடனே ஐயோ ஏதோ கத்துறாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஓடி போயிடுறான். ஐயோ இப்ப கிருஷ்ணர் என்னை தொலைச்சிருவாருன்னா என்னை சாவடிச்சிருவாரு, அப்ப என்ன பண்றது அப்படின்னுட்டு கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு நேர இந்திரன் கிட்ட போய், தேவேந்திரா என்னை காப்பாத்து என்னை காப்பாத்து, தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு. என்னையா தப்பு பண்ணின? எனக்கு தெரியாது, நான் வந்து இந்த இந்த புதுசா ஒரு தேர்ல ஆனந்தமா ஆகாசத்துக்கும் பூமிக்கும் நான் அப்படியே வட்டமிட்டு கொண்டிருந்த பொழுது தெரியாதனமா துவாரகை நகருக்கு போய் அங்க கிருஷ்ணர் நீராடி விட்டு வெளியில வரும்பொழுது நான் கிட்ட போயிட்டேன். அவர் அப்படியே நிலை குலைந்து கீழே உட்காந்துட்டாரு. என்னை தொலைச்சிடுவேன் இருக்காரு, என்னை காப்பாத்து. இந்த பாரு, வேற யாராவது உன்னை வந்து தொலைச்சுடுவேன் கொன்னுடுவேன்னு சொன்னாங்கன்னா நான் முதல்ல வந்து நிற்பேன். ஏன்னா நீ என்னுடைய கந்தர்வன். கண்ணனிடம் நான் எப்படி சண்டை போட முடியும்? அவன் பரமாத்மா, அவன் சொன்னா சொன்னதுதான், உனக்கு அவ்வளவுதான். நீ ஏன் அவ்வளவு திமிரா போறேன்னு அதானே தெரியல. அந்த திமிரா போன போது எனக்கு அது திமிருன்னு தெரியலையே, எனக்கு சந்தோஷமா இருந்ததுன்னு. அட பைத்தியக்காரா, நீ எங்கிட்ட இதை நீ எப்படி எதிர்பார்க்கலாம்? அப்போ இவன் சொல்றான், நீ எல்லாம் ஒரு ராஜா, தேவேந்திரன், உன்னுடைய குடிமக்களை காக்க தெரியாதவன் நீ ஒரு ராஜா அப்படிமா. ஏய், என்ன நீ மரியாதை இல்லாம பேசுற? பின்ன என்ன, நான் உன்னை காப்பாத்து அபயம்னு வந்து கேட்கிறேன், நீ வந்து என்னால முடியாதுங்கிறியே. அப்புறம் நான் உன்னுடைய கந்தர்வன், நான் அப்புறம் என் பாடுறதுக்கே இருக்க மாட்டேன்னு. அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, நீ பாடினா பாடு, பாடாட்டா போ. ஆனால் கண்ணனை எதிர்த்து என்னால் எந்த அஸ்திரத்தையும் எடுக்க முடியாது, அதை புரிஞ்சுக்கோ. அவன் பரமாத்மா, பரம்பொருள், அவ்வளவுதான், உன்னுடைய விதி நிச்சயிக்கப்பட்டு விட்டது, போ அப்படின்னுடுறான். அவன் சொல்றான், உனக்கு ஒரு ஒரு ராஜபோகம், உனக்கு ஒரு இந்திராணி, உனக்கு இத்தனை மந்திரிகள் அப்படின்னு திட்டிகிட்டே போறான். அதே தேர்ல ஏறிக்கிட்டு சரி இப்ப வேற யாரையான்னு உதவி கேட்கலாம் அப்படின்னு போறான் போறான் போறான். அங்க ஒரு வெள்ளி பனிமலை தெரிகிறது. வெள்ளி பனிமலை தெரிஞ்ச உடனே இங்க பரமேஸ்வரன் இருக்கார், அவர்கிட்ட போய் கேட்கலாம்னு சொல்லிட்டு ரதத்தை நிறுத்திவிட்டு மெதுவா அங்க வரான். வரும்போது நந்தி தேவர், யாரப்பா நீ, நீ பாட்டு இங்க வர அப்படின்னு. எனக்கு பரமேஸ்வரனை இப்ப அவசியம் பார்த்தாகணும், என்னன்னு, எனக்கு உயிருக்கு அபயம் வேண்டும், என்னை என்னை காப்பாற்றுவதற்காக, என்ன ஏதுன்னு சொல்லி, இல்லை நான் அவர்கிட்ட தான் சொல்லுவேன். உடனே சரி வா அப்படின்னு அழைத்து கொண்டு போன உடனே சரணாகத்தின்னு பார்வதி பரமேஸ்வரன் ரெண்டு பேருடைய கால்லையும் விழுந்து, ஐயா நான் வந்து கந்தர்வன் கயன், ஏன் இன்னைக்கு தெரியாத்தனமா ஒரு தப்பு பண்ணிவிட்டேன், என்ன அப்படின்னு கேட்கிறார். பரமேஸ்வரனுக்கு தெரியும், இருந்தாலும் என்ன அப்படின்னு கேட்டபோது, இல்லை துவாரகையில் கண்ணன் நீராடி விட்டு வரும்பொழுது நான் என்னுடைய தேரை ரொம்ப பூமிக்கு கீழே கொண்டு போயிட்டேன், அதனால நிலை குலைந்து கண்ணன் கீழே விழுந்து விட்டு உன்னை தொலைத்து விடுகிறேன்னு சொல்லிட்டாரு. அப்ப பார்வதி சிரிக்கிறா, கண்ணன் ஒண்ணு சொல்லி அதுக்கு மாற்று வார்த்தை உண்டா, உன்னை யார் காப்பாத்த போறான்னு போது பரமேஸ்வரன், ஆஹ் உலகத்தை ரட்சிக்கின்ற தந்தையாகிய பரமேஸ்வரனால் முடியாதா அப்படின்ன பொழுது அவர் சொல்ற, நீ யாரோட என்னை சண்டை போட சொல்ற? என் உள்ளத்தில் எப்பொழுதும் இருப்பவன் நான், அவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பதனால்தான் நான் இவ்வளவு சக்திவானாக இருக்கிறேன். அவனுடைய மனதிலும் நான் அஜபா நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறேன். நான் வேறு அவர் வேறு இல்லை. கண்ணனை என்னால் எதிர்க்க முடியாது போ அப்படின்ன பொழுது, உமக்கு ஒரு பனிமலை, உமக்கு ஒரு மனைவி, உமக்கு இரண்டு பிள்ளைகள், உமக்கு ஒரு நந்தி காவல், அட போமையான்னு சொல்லிட்டு போறான். போற வழியில நாரதர் அப்படியே அவர் என்ன பாடிட்டு போவார்? நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயணா. சுவாமி ஒரு நிமிஷம் நில்லுங்கோ அப்படின்னா போய் அவர் காலில் விழுந்தான். என்னப்பா அப்படின்னு, நீங்க இப்ப பாடினீங்களே அந்த நாராயணன் ஹரி என்னை தொலைச்சு புடுவேன்னு இருக்காரே, என்ன பண்றது? என்ன பண்றதுன்னா என்ன ஆச்சு அப்படின்ன போது அவன் அந்த கதையெல்லாம் சொல்றான். நான் வந்து புதிய ரதத்தை எடுத்துக்கொண்டு ஆகாசத்துக்கும் பூமிக்கும் சுத்தின்னு இருந்தேன். துவாரகையில போனேன். கண்ணன் குளித்து விட்டு வந்த பொழுது அவரை நிலை குலைய செய்து விட்டார். அவர் என்னை விரலை ஆட்டி உன்னை தொலைத்து விடுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் அப்பவே சக்கரத்தை விட்டுருக்கணும் அப்படின்னாராம். என்ன சுவாமி நீங்க விஷயம் தெரியாம என்னோட உயிருக்கு ஆபத்துங்கிறேன், எனக்கு இப்ப யார் அபயம் தருவார்கள்? இந்திரனிடம் கேட்டேன், அவன் முடியாதுன்ட்டான். பரமேஸ்வரன்ட்ட கேட்டேன், முடியாதுன்னுட்டான். இப்ப நான் என்ன பண்றது? அவர் சொன்னாராம், வேற ஏதாவது மன்னர்களை போய் கேட்டாயா அப்படின்ன பொழுது அவர்களால் என்ன செய்ய முடியும்? முடியும், நீ ஒரு காரியம் பண்ணு, நீ நேர போ, அர்ஜுனன் காலில் போய் விழு. என்ன விழுந்துட்டு அவன் அபயம் அபயம் அபயம், என்னுடைய உயிருக்கு நீங்க தான் உத்தரவாதம் தரணும்னு சொல்லு. அவன் சத்திரியன், உயிருக்கு அபயம் அப்படின்னு கேட்டாக்க தன் காலில் விழறவனை மாட்டேன்னு சொல்ல மாட்டான். தாராளமா நீ அங்க போ அப்படின்ன பொழுது அவன் என்ன இவங்கெல்லாமே முடியாதுன்ன போது ஒரு அர்ஜுனனாலே என்ன முடியும்னு நினைச்சிட்டு என்ன பண்ணான், அவன் போறான். அப்போ பஞ்ச பாண்டவர்களும் சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுத்து கொண்டு இருக்கிற நேரம். இவன் என்ன பண்றான், வெளியில இருந்து ரதத்தை நிறுத்திட்டு அபயம் அபயம், என் உயிருக்கு ஆபத்து, அர்ஜுனா என்னை காப்பாற்று அப்படின்னு ஒரு சத்தம் போடுறான். மற்றவங்கள்லாம் உறங்கி கொண்டிருக்கிறார்கள். மத்தியானம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அர்ஜுனன் அங்கேருந்து வெளியில வந்து பார்த்த உடனே அவன் காலில் விழுந்தான். விழுந்து, எனக்கு தெரியாது, என்னோட உயிரை காப்பாற்று, என்னை உயிரை காப்பாற்றுவேன், நீங்க சொன்னாதான் நான் எழுந்திருப்பேங்கிறான். அப்ப அதுக்கு என்ன, உனக்கு என்ன உயிர் பிச்சை தானே தரணும், என்னை யாரு உன்னை எதிர்த்து வந்தாலும் நான் இருக்கேன், கவலைப்படாத, அபயம் தந்தேன்னு சொல்றான். சொன்ன உடனேவே இவன் எழுந்து நின்று கும்பிடுறான். அப்ப தர்மர் என்ன சத்தம் அப்படின்னுட்டு இங்க வர வந்துட்டு, என்னப்பா என்னத்துக்கு இப்ப நீ அபயம்னு இவ்வளவு அலற அப்படின்ன பொழுது, இல்ல துவாரகா மன்னன் கிருஷ்ணன் என்னை தொலைச்சு போடுவேன்னு என்னை கொன்னுடுவேன்னு சொல்லியிருக்காரு, அவர்கிட்டேருந்து தான் எனக்கு உயிர் பேச்சணும்னு. அர்ஜுனன் இதையே நீ முன்னாலேயே சொல்லலை, நான் என்னால கண்ணனை எதிர்க்க முடியுமா, ஏன் ஏன் என்னை இப்படி மாட்டி விட்டேன்ன பொழுது தர்மபுத்திரர் சொல்றாராம், ஒரு சத்திரியனுடைய தர்மம் என்ன, அபயம் என்று வந்து ஒருத்தன் கேட்டான்னா அபயம் தந்துதான் ஆகணும், அதுக்கு உண்டானதை செஞ்சுதான் ஆகணும், அதை எப்படி நீ மாட்டேன்னு சொல்லுவ அப்படின்ன பொழுது, அண்ணா நீங்களும் இப்படி சொன்னா, இல்லை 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 சொன்ன வாக்கு நீ காப்பாத்தி தான் ஆகணும், இப்ப என்ன பண்ண போற அப்படின்னு ஒண்ணு. சரி, அப்படி கண்ணன் போருக்கு வந்தால், இவனை தொலைப்பதற்காக வந்தால் நான் எதிர்த்து போரிடுகிறேன் அண்ணா, நீங்க சொல்றதுனாலதான், இல்லாட்டா நான் கண்ணனோட நான் போரிட மாட்டேன் அப்படின்னு அவன் பின் வாங்குறான். அப்ப இந்த நாரதர் இங்க நாராயண ஹரின்னு பாடினவர் நேர துவாரகைக்கு போறார். கண்ணா கண்ணா அப்படின்னு அவர் கூப்பிடுறார். கண்ணன் கொஞ்சம் யோஜனையில இருக்கும் பொழுது அங்கேயும் ஒரு பாட்டை பாடிவிட்டு, கிருஷ்ணா நான் உன்னை பார்க்கறதுக்கு தான் வந்தேன், இந்த காலம்பரை என்ன நடந்ததுன்னு, எவனோ தான் கண்ணா பின்னான்னு இந்த ரதத்தை ஓட்டி எனக்கு தலைக்கு மேல வந்துட்டான், எனக்கு அந்த அது பிடிக்கவே இல்லை, அவனை தொலைக்கணும்னு பார்த்துட்டு இருக்கேன், அவன் எங்கேன்னு தெரியல அப்படின்ன பொழுது, எங்கேயும் இல்லை, அவன் இங்கேருந்து நேர தேவேந்திரனை பார்க்க போனான், அவன் என்னால் ஆகாதுன்னு சொல்லிட்டான். கைலாசத்துக்கு போனான், பரமேஸ்வரனும் கையை விரிச்சிட்டார். இப்போ அவன் எங்க போயிருக்கான் தெரியுமா? அர்ஜுனனிடம் போய் அபயம் கேட்டிருக்கிறான். ஆ, அர்ஜுனன் என்னை எதிர்த்து விடுவானா அப்படின்னு கிருஷ்ணர் கேட்கிற போது, எதுக்குறேன்னு சொல்லிட்டானே, அவங்க அண்ணாவே சொல்லிட்டாரே, அதெல்லாம் கிடையாது, அபயம்னு ஒருத்தன் வந்தானா ஒரு சத்திரியனுடைய கடமை காப்பாற்றித்தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொன்னதுனால அவனும் தயாராகி விட்டான். சரி, இப்ப என்ன பண்ணலாம்? அப்ப நாரதர் சொல்றார், நான் நேர சுபத்திரகிட்ட போய் சொல்றேன், சுபத்திரகிட்ட இந்த மாதிரி உங்க அண்ணாவும் இந்த இந்த அர்ஜுனனும் சண்டை போட்டா நல்லா இருக்குமா, நீ அவனை போய் தடு அப்படின்னு சொல்ற. போய் பாருங்க, அந்த அந்த கயனை தேடுங்க முதல்ல அப்படின்ற போது அவன் அங்கதான் ஒளிஞ்சுட்டு இருக்கான், அவர்கிட்ட தான் ஒளிஞ்சுட்டு இருக்கான்னு உடனே நாரதர் இங்கேருந்து போய் சுபத்ரா கிட்ட, உன்னை போல ஒரு ஒரு உத்தம ஸ்திரீ உண்டா, நீ யாரோட தங்க, நீ எப்பேற்பட்ட பலராமனுடைய தங்க, இதெல்லாம் சொன்ன உடனே அவ சொல்றா, என்ன நீங்க உங்களுக்கு என்ன காரியம் ஆகணும்னு பொழுது, நீ எனக்காக ஒரு காரியம் செய்யணும். கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் சண்டை நடந்தா எப்படி இருக்கும் உலகம்? ஆ, அது எப்படி என்னுடைய அண்ணாவோடு ஆ அப்படின்னு அவ உடனே அவ கோச்சுக்கிறா. அவளும் பெரிய வில் வித்தைக்காரி.
அவ சொன்ன உடனே நடக்கிறதே இப்ப இன்னைக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு, வா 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 நீ சீக்கிரம் போ அப்படின்ன உடனே அவ ஓடி போய் அர்ஜுனன் கிட்ட, நான் இந்த மாதிரி கேள்விப்பட்டேன், இது அனர்த்தம், எனக்கு நீங்கள் வேண்டும், நீங்கள் வேண்டும்னாக்கா நீங்க அண்ணாவோட சண்டை போடக்கூடாது, அது யாரா இருந்தாலும் சரி அவனை பிடிச்சு கொடுத்துருங்கோ, அது அவன் தலையில் இழுத்து கண்ணன் பார்த்துக்கட்டும், ஒரு காரியம் பண்ணியிருக்கலாம். நாரதர் அப்ப அங்க வந்துட்டு சொல்றாராம், இந்த கயனுக்கு மூளையே இல்லை, என்ன பண்ணியிருக்கணும்? இந்திரன் சொன்னான்ல, ஏய் என்னால ஒன்றும் பண்ண முடியாது, நீ நேர கிருஷ்ணர் கால்லயே போய் விழுந்து கிருஷ்ணா நான் பண்ணது தப்பு, என்னை மன்னிச்சுடுன்னு ஒரு வார்த்தை சொல்லுன்ன போது இந்த கயன் இல்லை நாங்க போனா என்னை கொன்னுடுவார்னு போகல. பரமேஸ்வரனும் அதான் சொன்னான், ஐயோ அப்பேற்பட்ட தயாளு அந்த கண்ணனா, அவன் கருணை கடல், நீ அவன் காலில் போய் விழுந்து நீ செஞ்சது தப்பு அப்படின்னு மட்டும் சொல்லு, சரிதான் போடா எழுந்து போடா அப்படின்னு உன்னை விட்டுருவார். அங்க போக மாட்டேன், அவர் என்னை கண்டிப்பா கொன்னுடுவார். அப்ப அப்ப அர்ஜுனன் கிட்ட போனான்னா அர்ஜுனனை முதல்ல சொல்றான், யார் உன்னை தேடி வருகிறார்கள் போது அவன் சொல்லலை இல்லையா, சொன்ன பிறகு ஐயையோ கண்ணன்ட்ட போய் நீ காலில் விழுந்து மன்னிப்பு கேளுன்னு போ, அதுவும் பண்ண மாட்டேன்ட்டான், அவன் என் கண்ணில் பட்டா என்னை தொலைச்சிருவார். ஆக மொத்தம் சுபத்ரா சொல்லியும் அர்ஜுனன் சொல்றான், முடியவே முடியாது, உங்க அண்ணாங்கிறதுக்காக என்னால பாரு என்ன ஒரு இக்கட்டான நிலையில நான் யாருன்னு கேட்காம அவன் அபயம்னு சொன்ன உடனே ஒத்துனுட்டேனேன்னு தவியா தவிக்கிறான். ஆனா போர்னு வரும்பொழுது ஒருவன் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற வாக்கு கொடுத்து விட்டால் அதுலேருந்து என்னால மீள முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் சண்டைக்கு போறான். கிருஷ்ணரும் பார்க்கிறார், ஆஹா அர்ஜுனா நீ என்னோட சண்டைக்கு வர யாருக்காக, ஒரு கந்தர்வனுக்காக வா அப்படின்னு சொல்லிட்டு போர், நிஜமாவே யுத்தம். இந்த பக்கமும் அந்த பக்கம் அணி அணிவகுப்பு இருக்கு, அந்த பக்கமும் அணிவகுப்பு இருக்கு. கிருஷ்ணரும் தாக்குறார். அவர் கிருஷ்ணர் தாக்குற அம்பெல்லாம் அவன் சமாளிக்கிறான். அவன் கொடுக்குற எல்லா அம்பும் கிருஷ்ணரை ஒண்ணுமே பாதிக்கல. இப்படியே சண்டை நடந்துட்டு இருக்கு. என்ன ஒரு கந்தர்வனுக்காக அவன் செய்தது தப்புன்னு அவனை தலைமுடிய பிடிச்சு கொண்டு வந்து காலடியில போட்டு ஏய் மன்னிப்பு கேளுன்னு சொல்ல தெரியாத நீ என்னுடன் சண்டைக்கு வரையான்னு கிருஷ்ணர் அதான் சொல்றார். நீ அவனுக்கு வழிகாட்டி இருக்கணும் இல்லையா, நீ எதுக்கு ஏத்துக்கிற அந்த போற அப்படின்னு மனசுக்குள்ளதான் நினைச்சுக்கிறார். ரெண்டு பேருக்கும் பயங்கரமா சண்டை நடக்கிறது. ஒருத்தரும் இவரும் தோத்து போல அவரும் தோத்து போல. கிருஷ்ணர் என்ன பண்றாரு கடைசியில, என்னுடைய சக்கராயுதத்தை எடுத்தால் என்ன ஆவான் அர்ஜுனன் அப்படின்னு அவ்வளவு கோபம் வர வச்சுட்டான். அவன் என்ன பண்ணான், நீர் சக்கராயுதத்தை எடும், நான் என்னுடைய பாசுபதாஸ்திரத்தை எடுக்கிறேன் அப்படின்ன பொழுது பிரம்மதேவன் ஓடி வரார் அங்கிருந்து. ஐயோ நிறுத்துங்க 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 நிறுத்துங்க, இந்த உலகத்தையே அழிக்கக்கூடிய பாசுபத அஸ்திரமும் சுதர்சனமும் சேர்ந்தால் என்ன யார் மிஞ்சுவார்கள்? என்ன பைத்தியக்காரத்தனம்! ஒரு ஒரு கந்தர்வனுக்காக இப்படியா நீங்க சண்டை போடுவீங்க? போடுங்க ரெண்டு பேரும் அந்த ஆயுதத்தை அவங்க அவங்க இடத்துல பத்திரமா வைங்கன்ன உடனே கிருஷ்ணர் சுதர்சனத்தை தன்கிட்ட வச்சுட்டார். அவனும் பாசுபதாஸ்திரத்தை ஒரு இடத்துல வச்சுட்டான். சரி, இப்ப பிரம்மதேவன் என்ன சொல்றார்? உனக்கு என்ன வேண்டும்? கயன் வேண்டும் இல்லையா கிருஷ்ணா? இதோ கயனை கொடுக்கிறேன். அர்ஜுனா, உனக்கு என்ன வேண்டும்? ஆ, அவனுடைய உயிருக்கு எந்த வித ஆபத்தும் வரக்கூடாது, அவ்வளவுதானே, நான் பார்த்து கொள்கிறேன். கிருஷ்ணர் சிரிக்கிறார். அர்ஜுனனுக்கு புரியல. என்னது, இவன் கிருஷ்ணர்கிட்ட கொடுத்தா கிருஷ்ணர் கொன்னுடுவார், அப்புறம் இவன் உயிர் வேணும்னாக்க எங்கே இது வரும் அப்படின்னு அவன் பார்க்கறான். கிருஷ்ணருக்கு இந்த நாடகம் என்னன்னு புரிஞ்சு போச்சு. அர்ஜுனா, அந்த கயனை இங்க கொடு அப்படிங்கிற. அந்த கயன் கையெல்லாம் கட்டிண்டு இதுக்கு அப்பவே காலில் வந்து விழுந்திருக்கலாம்னு தெரியல அதுக்கு, பைத்தியத்துக்கு. நேரா வந்து கிருஷ்ணருடைய கால்லெல்லாம் விழலை, இப்படி கையை குனிஞ்சு நின்ன போது அவர் ஒரே அறை, அவ்வளவுதான், அவன் உயிர் போயிடுது. சொன்ன வாக்கு உன்னை தொலைத்து விடுகிறேன் என்றார், தொலைத்து விட்டார். அர்ஜுனனா பதைக்கிறான், என்னை நம்பி வந்த உயிர் தோ போச்சுன்ன போது பிரம்மதேவன் ரெண்டு பேர் கவலைப்படாதீங்கன்னு தன்னுடைய கமண்டலத்திலிருந்து அந்த தண்ணீரை எடுத்து அந்த கயன் மேல தெளித்தவுடன் எதுவுமே நடக்காத மாதிரி அவன் எழுந்து உட்கார்ந்து அப்ப கிருஷ்ணருடைய காலில் விழுந்து, சுவாமி பரமாத்மா, எனக்கு அறிவில்லாமல், அதுவும் புதிதாக ரதம் வந்த ஜோக்குல அப்படி அந்த அந்த வேகமா போறதுல இருக்கிற த்ரில்லு, அந்த சந்தோஷம், நான் பாடுற மமதை, இது எல்லாம் சேர்ந்து என்னை கண்மூடித்தனமாக அந்த ரதத்தை ஓட்ட வைத்து விட்டது. கிருஷ்ணா, தயவு செய்து என்னை மன்னிச்சுடு, நான் வேணும்னு பண்ணலை, எனக்கு உங்ககிட்ட அப்பவே வந்திருப்பேன், ஆனா நீ அப்பவே என்னை கொன்னுடுவியோன்னு பயந்தேன் கிருஷ்ணான்ன போது கிருஷ்ணர் சொன்னாராம், நல்லதுதான், என்னை எதிர்ப்பதற்கும் அர்ஜுனன் தயார் அப்படிங்கிறத எனக்கு புரிஞ்சுது பாத்தியா அப்படின்ன போது அர்ஜுனன் ரொம்ப அப்படியே தப்பு தப்பா ஃபீல் பண்றான். நான் உன்னோட சண்டை போடணுங்கிறதுக்காக இல்லை கிருஷ்ணா, என்கிட்ட அபயம் கேட்டான், அபயம் கேட்டா கூட நீ நல்ல வழிப்படுத்திருக்கலாமே, எந்த தைரியத்துல பாசுபதாஸ்திரத்தை என்னுடைய சுதர்சனத்துக்கு எதிர்த்தாப்புல நீ எடுக்கலாம் அப்படின்ன போது அர்ஜுனனுக்கு தெரியாதனமா அது என்னமோ ஆஹ் எதையோ முழுங்கிட்டா மாதிரி முழி முழின்னு முழிச்சாமா. அதுக்குள்ள பிரம்மதேவர் அவனை எழுப்பி விட்டுட்டு சொன்னார், நல்ல வேளையாக எனக்கு இந்த சக்தியை எம்பெருமான் கொடுத்திருக்கிறார். உந்திக்கமலத்திலிருந்து உதித்தவனானாலும் ஒரு உயிரை காப்பாற்றுவதற்கான அமிர்த கலசம் என்னிடம் இருக்கிறது. இதுதான் இதற்கு முடிவு. ஒண்ணு கிருஷ்ணருடைய வாக்கு பலிக்கணும், அதே நேரத்துல இவனும் ஜெயிக்கணும். ஆக இவனை மறிக்க வைத்தவனும் கிருஷ்ணன், எழுப்பி விட்டவன் பிரம்மன். இந்த கயனை பிரம்மன் எழுப்பின உடனேவே அவன் எல்லாருக்கும் ஒரு கும்பிடு போட்டு ஓடியே போயிட்டான், எங்க திருப்பி நம்ம மாட்டிப்போமோன்னுட்டு. அப்ப அர்ஜுனன் வந்து கிருஷ்ணன் கிட்ட வந்த உடனே கிருஷ்ணன் அவரை எருக்கி கட்டிப்பார்.
என்னோட நீ சண்டை போட்டுடுவியா அப்படின்ன போது, நீ எனக்கு எவ்வளவு வேணுங்கப்பட்டவன், நான் உனக்கு ஏத்தாப்புல அஸ்திரங்கள் எல்லாம் போட்டேனேன்ன போது பிரம்மனும் மறைஞ்சு போயிடுறார். அங்க யாருமே இல்லை. கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனை இறுக்கி கட்டி பிடிச்சிருந்து, அர்ஜுனா இது என்னுடைய திருவிளையாடல், ஏன் தெரியுமா? விரைவில் மகாபாரத யுத்தம் வரும். உனக்கு உள்ளத்திற்கு மிகவும் நெருக்கமானவர்கள், உனக்கு மிகவும் பிடித்தவர்கள், உன்னுடைய உறவினர்கள், உன்னுடைய குருமார்கள் எல்லாருக்கும் எதிர்த்தாப்புல அஸ்திரத்தை எடுக்க வேண்டி வரும். அதற்கான மன வலிமை உனக்கு இன்னும் வரல. இன்னைக்கு வந்ததுக்கு காரணம் அவன் அபயம்னு கேட்டான். இதுவும் என்னுடைய திருவிளையாடல் தான், நீ அதை புரிஞ்சுக்கோ, உன்னை நான் ப்ரிப்பேர் பண்றேன். அதான் சொன்ன, நான் உன்னை தயார் செய்கிறேன். எதற்கு? யாராக இருந்தாலும் நிச்சலனமாக, ஐயோ எனக்கு வேணுங்கப்பட்டவன் கிருஷ்ணன் நீ நினைச்சியா, அந்த கயனை தானே காப்பாற்றணும்னு நினைச்ச, அந்த மாதிரி மனப்பக்குவம் உனக்கு வரணுங்கிறதுக்காக இது என்னுடைய இந்த கயனை இப்படி வர வச்சு இப்படி ஒரு ஒரு நாடகத்தை நடத்தி உன்னோடு போரிட வேண்டி வந்தது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் அர்ஜுனனுக்கு புரிஞ்சதான், நடத்துபவன், நடத்துகின்றவன், எல்லாவற்றையும் இயக்குபவன் அனைத்தும் அந்த பரம்பொருள் அப்படிங்கிறத அப்பதான் புரிஞ்சுதான். இதுதான் நாமளும் புரிஞ்சுக்கணும். நம்மளும் வாழ்க்கையில இந்த மமதை, திமிரு, அகங்காரம் இது தலை தூக்காமல் யாருமே இருந்ததில்லை. ஆனால் சரணாகதின்னு பெருமாள் கிட்ட அதை, சுவாமி கிட்ட அதை அதை அர்ப்பணம் பண்ணிவிட்டு, எப்பா என்னுடைய மனசுல இருக்கிற இந்த அழுக்கெல்லாம் போக வச்சிரு, நான் வந்து ஏதானு தப்பு பண்ணியிருந்தா நீ என்னை மன்னிச்சுடு அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அந்த பணிவோட அந்த சரணாகதி பண்ணணுங்கிறது தான் நமக்கு புரியுறது. இப்ப இந்த கயன் மாதிரி தான் நம்மளும், ஆ என்னால எல்லாம் முடியும், என்னால எல்லாம் முடியும்னு நினைப்போம். ஆனா ஒரு காலகட்டம் வரும்பொழுது யாரிடம் போக வேண்டும் என்பது தெரியாமல் ஒரு தப்பான ஆளுகிட்ட போய் நல்ல குழியிலேயே விழுந்துருவோம். அங்கதான் இப்ப அர்ஜுனனா கிருஷ்ணனா அப்படிங்கிற பாக்குற பொழுது அவனுக்கு அந்த அறிவு இல்லை. கந்தர்வனுக்கு பாட்டு தெரியலாம், பறக்க தெரியலாம், அறிவு இல்லை. நேரம் வந்து கிருஷ்ணர் காலில் விழுந்திருந்தான்னா இந்த கிருஷ்ண அர்ஜுன யுத்தமே நடந்திருக்காதே இல்லையா? ஆக மொத்தம் இந்த மாதிரி கதைகள் மகாபாரதத்தின் கிளை கதைகளாக இதுவரை யாரும் கேட்டிராத சில அற்புதமான கதைகளை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா எங்களுக்கு சொல்லுங்க. இன்னும் கொஞ்சம் போய் மகாபாரதத்துல இன்னும் என்னெல்லாம் கதை இருக்குன்னு தேடி எடுத்துன்னு வந்து உங்களுக்கு கொடுக்க நான் தயார்.